விடாமுயற்சின்னு என்னைக்கு டைட்டில் வச்சாங்களோ, ஏன் விடாமுயற்சின்னு டைட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடியே thala 62 அப்படிங்கிற அந்த படம் வந்து இப்போ வரைக்கும் பஞ்சாயத்தில் இருக்குது. vignesh shivan ஐ எப்போ ajith அவர்கள் கமிட் பண்ணாரோ அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு பிரச்சனை தான். ஏன்னா vignesh shivan வந்து ஒன்லைனை மட்டும் சொல்லிட்டு கதையே ரெடி பண்ணாமல் கிட்டத்தட்ட 8 to 10 மாதம் ஒரு வருஷம் அப்படியே சும்மா இருந்துட்டு போகிற போக்கில் ஸ்க்ரீன் பிளே பண்ணிக்கலாம்னு சொல்ல ajith கடுப்பாகி அவரை வெளியே அனுப்பி நம்ம மகிழ் திருமேனி உள்ளே கொண்டு வந்து அதுக்கு நடுவில் சில மாதங்கள் கேப் விட்டு மகிழ் திருமேனி உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன ஸ்கிரிப்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் நீடிச்சு. ஏன்னா மகிழ் திருமேனி சொன்ன கதைகள் ajithுக்கு அவ்வளவு பொருத்தமானதாக இல்லை, வேறொரு கதையை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த கதை பஞ்சாயத்தே பல மாதம் இழுபறிக்கு அப்புறம் ஒரு பவுன் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி மகிழ் திருமேனி அவர்கள் ஷூட்டிங்க்கு போனால் மகிழ் திருமேனியோட குணாதிசயம் என்ன அப்படிங்கிறத இண்டஸ்ட்ரிக்கே தெரிஞ்ச விஷயத்தை ajithுக்கே அப்போ தான் புரிய வச்சிருக்காரு மகிழ் திருமேனி. ஏன்னா அவர் அவ்வளோ சீக்கிரம் திருப்தி அடைய மாட்டார். ஆர்டிஸ்ட்டு சிங்கிள் டேக் வாங்குறது இல்லை டபுள் டேக் வாங்குறது அதெல்லாம் பெரிய மேட்டர் கிடையாது. ஒரு சீனை முழுசாக ஷூட் பண்ணதுக்கு அப்புறம் அவர் ஈவினிங் போய் ரஷ் எடிட் பண்ணி அந்த எடிட்டிங் வெர்ஷன் அவருக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அடுத்த காட்சிக்கு போவார், இல்லைன்னா அந்த ஒரு காட்சியை திரும்ப திரும்ப ரீஷூட் பண்ணுவார் அப்படிங்கிற மகிழ் திருமேனியோட அந்த கேரக்டரு ajithுக்கும் லைக்காவுக்கும் தெரிஞ்சு நொந்தே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய இடையூறுகள், அப்புறம் வந்து அந்த பனிப்புயல், வெள்ளப்புயல், அது இதுன்னு வந்து ஒரு வழியாக விடாமுயற்சி படம் இப்போ வரைக்கும் மறுபடியும் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லை எப்போ முடிப்பாங்க அப்படிங்கிறத ஒரு சுயசரிதை மாதிரி பெருசாக ஹிஸ்ட்ரி எழுதலாம், அந்த அளவுக்கு பஞ்சாயத்து இருக்குது. இப்போது ajith அவர்கள் குட் பேட் அக்லியில் நடிக்க வந்துட்டார். ஆனாலும் கூட அந்த படத்தின் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் எப்படியும் விடாமுயற்சி மாறி இந்த படத்துக்கும் நடந்துட்டா நம்மளோட கேரியர் காலி அப்படின்னு முடிவு பண்ணவர் புத்திசாலித்தனமாக ஒரு விஷயத்தை பண்ணிக்காரு. ஏன்னா இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து மைத்திரி மூவி மேக்கர்ஸ் அப்படிங்கிற தெலுங்கு பிரம்மாண்ட நிறுவனம். எக்காரணத்தை கொண்டும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பாதியிலே போட்டு போயிடக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணாராம், முதல்லையே தயாரிப்புக்கு ஒரு பெரிய செலவை இழுத்துட்டுணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா வேறு படத்துக்கோ இல்லை வேறு ப்ராஜெக்ட்டுக்கோ இங்கே போக மாட்டாங்க, இந்த படத்தை ட்ராப் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஹைதராபாத்தில் நடந்த அந்த ஷூட்டிங் முழுக்க முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் சண்டை காட்சியை தான் எடுத்திருக்காரு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஓரளவு கணிசமான பட்ஜெட் வந்து போயிருக்கும். வெறும் டயலாக் போர்ஷன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா பெருசாக செலவு இருக்காது. ஆனால் சண்டை காட்சிக்கும் போது செட்டு செலவு, அதை போட்டு உடைக்கிறது, ஸ்டண்ட்டு மேனு, ஸ்டண்ட் யூனிட், இவங்களுக்கெல்லாம் சம்பளம், எக்யூப்மெண்ட்ஸு, இதெல்லாம் சேர்த்தியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் தொகை செலவாக இருக்கும். ஸோ எந்த ஒரு கம்பெனியும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பெரும் தொகையை செலவு பண்ணிட்டு பேக் அடிக்க மாட்டாங்க அப்படிங்கிறத புத்திசாலித்தனமாக புரிஞ்சுக்கிட்ட ஆதிக் ரவிச்சந்திரன் இப்படி வேலையை பண்ணிட்டாரு. ஆனாலும் கூட இது வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். நிச்சயமாக ஒரு டைரக்டர் வந்து ஒரு நல்ல திறமையானவராக மட்டும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி புத்திசாலித்தனமாக மட்டும் இருந்தால் மட்டும்தான் அந்த ப்ராஜெக்டை வந்து அடுத்தடுத்து கொண்டு போக முடியும் அடுத்த லெவலுக்கு. அதைத்தான் ஆதிக் ரவிச்சந்திரன் பண்ணியிருக்காரு.